தமிழ் மூலம் ஆங்கிலம், English through Tamil by S N H Manian.
Episode பத்து, பிரதிபெயர் சொற்களின் மாறுபாடுகள், டெக்லென்ஷன்ஸ் ஆஃப் ப்ரோனவுன்ஸ்.
ஆரம்பத்திலிருந்து இதுவரைக்கும் நான் பார்க்கிறேன், ஐ சி, நாங்கள் வருகிறோம், we come, அவன் கூப்பிடுகிறான், he calls, அது போகிறது, that goes, நீ சென்றாய், you went, அவள் பாடுவாள், she will sing. இப்படிப்பட்ட அடிப்படை வாக்கிய அமைப்பைத்தான் கத்துக்கிட்டு வந்திருக்கோம். ஆங்கிலத்தை பொறுத்தவரை சப்ஜெக்ட் ஒருமையா அல்லது பன்மையான்னு பார்த்தா போதும். அது ஆண்பாலா பெண்பாலா என்பதைப் பற்றி கவலையில்லை. பாலின வேற்றுமையால் வேர்ப் மாறுபடுவதில்லை.
உதாரணத்துக்கு, அவன் போகிறான், he goes. அவள் போகிறாள், she goes. அவன் அவள் ரெண்டுக்குமே வினைச்சொல் ஒரே வடிவம்தான். ரெண்டுக்குமே கோஸ் தான். தமிழ்ல உள்ளது போல கிரான் கிராள் வேறுபாடு இல்ல. பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பொருள, அதாவது சொல்ல வந்த நிகழ்வு நடைபெறும் காலத்தை பொறுத்தும் தான் வினைச்சொல் அல்லது வேர்ப் மாறுபடும்.
சப்ஜெக்டை பொறுத்தும்
இதுதான் அடிப்படை வடிவம். இது நமக்கு அத்துப்படி ஆயிடுச்சுன்னா இதுக்கு மேல அல்லது கூட வரக்கூடியது எல்லாமே தேவைப்படும்போது தேவைப்படும் இடத்தில் ஒட்ட வைத்துக் கொள்ளக்கூடிய ஒட்டுச் சொற்கள் தான், ஆட்-ஆன்ஸ் தான்.
நான் பார்க்கிறேன், ஐ see. அவன் கூப்பிடுகிறான், he calls.
இப்படி சொல்லும்போது நான் யாரை பார்க்கிறேன், அவன் யாரை கூப்பிடுகிறான் என்று சொல்வதற்கு வேறு சில வார்த்தைகளை இந்த அடிப்படை வாக்கிய அமைப்போட சேர்க்கணும் அல்லது ஒட்டணும். அதனால மத்த சொற்கள் எல்லாமே நாம சொல்ல வந்த விஷயத்தை விரிவுபடுத்தவும் மேலும் தெளிவுபடுத்தவும் அடிப்படை வாக்கிய அமைப்போட ஒட்டி சேர்க்க நமக்கு உதவுகிற ஒட்டுச் சொற்கள் அல்லது ஆட்-ஆன்ஸ்னு சொல்லலாம். அதையெல்லாம் எப்படி எங்க ஒட்டணும்னு நாம ஒன்னொன்னா பாப்போம். அதுக்கு முன்னால நாம ஏற்கனவே படிச்ச ப்ரோனவுன்ஸ் என்கிற பிரதி பெயர் சொற்களை பத்தி இன்னொரு விஷயத்தை இப்ப நாம தெரிஞ்சுக்கிறது அவசியம்.
பிரதி பெயர் சொற்கள் என்னென்ன பார்த்தோம்? ஐ அப்படின்னா நான், வி அப்படின்னா நாங்கள் அல்லது நாம், யூ அப்படின்னா நீ அல்லது நீங்கள், தே அப்படின்னா அவர்கள் அல்லது அவை, ஹி அப்படின்னா அவன் அல்லது அவர், ஷி அப்படின்னா அவள், அவங்க. இது பன்மையல்ல, மரியாதை சொல். திஸ் அப்படின்னா இது, தீஸ் அப்படின்னா இவைகள், தட் அப்படின்னா அது.
இட் அப்படின்னா அது, தோஸ் அப்படின்னா அவைகள்.
இப்ப நான் என்று சொல்ல ஐ இருக்கு. எனக்கு, என்னுடைய என்றெல்லாம் சொல்ல என்ன வார்த்தைகள் இருக்குன்னு பார்த்தா, எனக்கு, என்னை என்பது போன்ற பொருள் தர மீ என்னும் சொல்லும், என்னுடையது என்று சொல்ல மை மற்றும் மைன் என்னும் சொற்களும் இருக்கு. இப்படி ஐ என்பது மீயாக, மையாக, மைனாக தேவைக்கு தகுந்தாற்போல் மாற்றம் அடைவதை ஆங்கிலத்தில் டிக்ளென்ஷன் ஆஃப் ப்ரொனவுன்ஸ் என்பார்கள். இந்த டிக்ளென்ஷன் என்பதான உருபு மாற்றத்தை நாம இங்க தெரிஞ்சுக்க போறோம்.
நான், என்னை, எனக்கு, எனது. I, me, me, my, mine.
You call me. நீ என்னை கூப்பிடு அல்லது கூப்பிடுற. He calls me. அவன் என்னை கூப்பிடுறான் அல்லது அவர் என்னை கூப்பிடுகிறார். He gives me. அவன் எனக்கு கொடுக்கிறான் அல்லது அவர் எனக்கு கொடுக்கிறார். இதுல பாத்தீங்கன்னா என்னை என்பதற்கும் எனக்கு என்பதற்கும் மீ என்ற சொல்லே பயன்படுத்தப்படுகிறது.
That is my car. அது என்னுடைய car. That car is mine. அந்த கார் என்னுடையது. இங்க என்னுடைய என்பதற்கு மை என்ற சொல்லும், என்னுடையது என்பதற்கு மைன் என்ற சொல்லும் பயன்படுத்தப்படுகிறது. ப்ரனவுனோட உருபு மாறுபாடு என்பது இதுதான். எல்லா ப்ரனவுன்ஸ்க்கும் ஏற்படும் மாறுபாடுகளை அடுத்த ஸ்லைட்ல பட்டியல் போட்டு காட்டியிருக்கேன். அதை யூஸ் பண்ணுவதற்கு மாதிரி வாக்கியங்களும் எக்ஸாம்பிள் சென்டென்சஸும் கொடுத்திருக்கேன்.
ஐ நான், மீ என்னை, மீ எனக்கு, மை எனது, மைன் என்னுடையது. வி நாம், அஸ் நம்மை, அஸ் நமக்கு, ஆர் நமது, ஆர்ஸ் நம்முடையது. யு நீ நீங்கள், யூ உன்னை உனக்கு உங்களை உங்களுக்கு, யுவர் உனது உங்களது, யுவர்ஸ் உன்னுடையது உங்களுடையது.
ஹீ அவன், அவர். ஹிம் அவனை, அவனுக்கு, அவரை, அவருக்கு. ஹிஸ் அவனது, அவரது, அவனுடையது, அவருடையது. ஷீ அவள். ஹ அவளை, அவளுக்கு. ஹ அவளது, ஹர்ஸ் அவளுடையது.
தே அவர்கள், தெம் அவர்களை, அவர்களுக்கு, தேயர் அவர்களது, தேயர்ஸ் அவர்களுடையது.
தோஸ் அவை, தெம் அவற்றை அல்லது அவற்றிற்கு, தேயர் அவற்றின் அல்லது தேயர்ஸ் அவற்றினுடையது. தட் அல்லது இட் அது, இட் அதை அல்லது அதற்கு, இட்ஸ் அதனுடைய. திஸ் இது, திஸ் இதை அல்லது இதற்கு, இட்ஸ் இதனுடைய.
உதாரண வாக்கியங்கள். நான் அவனை கூப்பிடுகிறேன். I call him. நான் அவனுக்கு தருகிறேன். I give him. இது அவனுடைய by. This is his bag. இந்த பை அவனுடையது. This bag is his. நான் அவளை கூப்பிடுகிறேன். I call her. நான் அவளிடம் அல்லது அவளுக்கு தருகிறேன். I give her. இது அவளது by. This is her bag. இந்த பை அவளுடையது. This bag is hers.
அவன் உன்னை கூப்பிடுகிறான். He calls you. அவன் உனக்கு உன்னிடம் தருகிறான். He gives you. இது உனது by. This is your bag. இந்த பை உன்னுடையது. This bag is yours. நாங்கள் அவர்களை அழைக்கிறோம். We call them. நாங்கள் அவர்களுக்கு தருகிறோம். We give them. இது அவர்களுடைய by. This is their bag. இந்த பை அவர்களுடையது. This bag is theirs.
இதுல I give him, நான் அவனிடம் அல்லது அவனுக்குத் தருகிறேன். I give her, நான் அவளிடம் அல்லது அவளுக்குத் தருகிறேன். He gives me, அவன் என்னிடம் அல்லது எனக்குத் தருகிறான். She gave us, அவள் எங்களிடம் அல்லது எங்களுக்குத் தந்தாள். இப்படியெல்லாம் வரும்னு பார்த்தோம். ஓகே, தருகின்ற பொருள் ஒரு புத்தகம்னு வச்சுப்போம். அப்போ I give him that book, நான் அவனிடம் அந்த புத்தகத்தை தருகிறேன். She gave us this book, அவள் எங்களிடம் இந்த புத்தகத்தை தந்தாள் என்பதாக வாக்கியங்கள் அமையும்.
இதுலயே வேர்பை அடுத்து தருகின்ற பொருள் வந்து அதற்கு பிறகு மீ, ஹிம், அஸ், ஹர் என்பதான பிரதிபெயர் சொற்களின் மாறுபாடுகள் வந்தால் அவற்றின் முன்பாக டூவை சேர்க்க வேண்டும். I give that book to him. She gave this book to us. We donate this car to them. ஆனால் வேர்பை அடுத்து மீ, ஹிம், அஸ், ஹர் என்பதான பிரதிபெயர் சொற்களின் மாறுபாடுகள் வந்து அதன் பிறகு தருகின்ற பொருள் வந்தால் டூ சேர்க்க தேவையில்லை. I gave her that book. She gave me a pencil. We give them food. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இங்க இன்னொரு விஷயத்தையும் நாம தெரிஞ்சுக்கணும். பிரதிபெயர் சொற்களோட மாறுபாடுகளை வச்சுக்கிட்டு என்னுடையது, அவனுடையது, அவளுடையதுன்னு சொல்ல கத்துக்கிட்டோம். இதுல அவனுடையதுன்னு சொன்னா யாரோடது? யார் அந்த அவன்? இப்படி கேள்வி கிளம்பும் இல்லையா? அதுக்கு அந்த அவனுக்கோ அல்லது அவளுக்கோ ஒரு பேர் சொல்லணும் இல்லையா? அவனோட பேர் ராமன், அவளோட பேர் சீதான்னு வச்சுப்போம். அப்ப இந்த கார் ராமனோடது, இந்த பேனா சீதாவோடதுன்னு சொல்லறதுக்கு என்ன செய்யணும்னு இப்ப பார்க்க போறோம்.
This is Raman's car. இது ராமனது car. This is Sita's pen. இது சீதாவோட பேனா. இப்படியாக அது அமையும். இப்படி பெயரின் முடிவில் கடைசி எழுத்தை ஒட்டி மேல்புறத்தில் அப்போஸ்ட்ராஃப் என்று அழைக்கப்படும் ஒரு ஒற்றை மேற்கோள் குறியிட்டு அதை அடுத்து எஸ் எழுதினால் அதை படிக்கும்போது அந்த பெயர் எஸ் சேர்ந்து ராமன்ஸ் மற்றும் சீதாஸ் என்று ஒலிக்கும். இப்படி எந்த பெயர் சொல்லோடையும் எஸ் சேர்த்தா அந்த பெயர்ச்சொல் குறிப்பிடும் நபருக்கு அல்லது பொருளுக்கு அல்லது குழுவுக்கு அல்லது நிறுவனத்துக்கு அதன் பின் வரும் சொல் குறிப்பிடுவது சொந்தமானதுன்னு அர்த்தம். டாடாஸ் ப்ராடக்ட், டாடாவின் தயாரிப்பு. டாக்ஸ் டெய்ல், நாயின் வால் என்பதாக வரும்.
இதுல ஒரு சில விதிமுறைகள் இருக்கு. அத நாம தெரிஞ்சுக்கணும். முதல் விதி, நவுன்ஸ் எனப்படும் பெயர் சொற்களோட மட்டும்தான் சொந்தத்தை குறிக்க இந்த முறை பயன்படுத்தப்பட வேண்டும். எல்லா வகையான பெயர்ச்சொல்லோடையும் இப்படி சேர்க்கலாம். பிரதிபெயர் சொல்லோடு இத பயன்படுத்தக்கூடாது. காரணம், அதிலேயே my, your, his, her என்று சொந்தம் குறிக்க சொற்கள் இருக்கு. அதனால இந்த அப்போஸ்ட்ரஃபி எஸ் சேர்க்க தேவையில்லை. எஸ்எல்ல முடியிற ப்ராப்பர் நவுன்ஸ் எனப்படும் முறையான பெயர்ச்சொற்கள் இந்திய பெயர்கள்ல பொதுவாக காணப்படுவதில்லை. மேலை நாட்டு பெயர்களில் பரவலாக காணப்படுவதுண்டு. அப்படி எஸ்ஸில் முடியும் பெயர்ச்சொற்களை கையாள்வதில் இரண்டு அல்லது மூன்று விதமான முறைகள் வழக்கத்துல இருக்கு.
மற்ற பெயர்ச்சொற்கள் விஷயத்தில் செய்வது போல் அந்தச் சொற்களுக்கும் அப்பாஸ்ட்ரோஃபி பிளஸ் எஸ் சேர்த்து எழுதுவதே நல்லது என்பது என் கருத்து. கடைசி எஸ் உச்சரிப்பில் வந்தாலும் வராவிட்டாலும் அதோட அர்த்தம் மாறாது. அதனால கவலைப்படாம இந்த முறையையே பின்பற்றுங்க. ஏன்னா எஸ்ல முடியிற ப்ளூரல்ஸ்க்கு, அதாவது பன்மை சொற்களுக்கு ஒரு விதி இருக்கு. அதுக்கும் இதுக்கும் குழப்பம் வராம இருக்க எஸ்ல முடியிற ஒருமை பெயர் சொல்லுக்கும் அப்பாஸ்ட்ரோஃபி பிளஸ் எஸ் சேர்த்தே எழுதுங்க, பேசுங்க. உதாரணத்துக்கு ஹிக்கின்ஸ் வயலின், ஹிக்கின்ஸின் வயலின், ஜோன்ஸ் ஃப்ளூட், ஜோன்ஸின் புல்லாங்குழல். இதே முறையை கையாளுங்க. இதுல எந்த பிரச்சனையும் இல்ல.
எஸ்ல முடியிற ப்ளூரல்ஸுக்கு, பன்மை சொற்களுக்கு முடிவுல வெறும் அப்பாஸ்ட்ரஃபி மட்டுமே சேருங்க. ஸ்டூடண்ட்ஸ் மாணவர்கள், பாய்ஸ் பையன்கள். இப்படி வரும் பன்மை சொற்களோட அப்பாஸ்ட்ரஃபி மட்டும் சேர்த்தா போதும். ஸ்டூடண்ட்ஸ் டிமாண்ட், மாணவர்களின் கோரிக்கை. பாய்ஸ் ஹாஸ்டல், பையன்களின் விடுதி. சொந்தத்தை குறிக்க இன்னொரு முறையும் இருக்கு. அதுக்கு பெயர்ச்சொல்லுக்கு முன்னால ஆஃப் என்ற சொல்ல சேர்க்கணும். ஹவுஸ் ஆஃப் ராமன், ராமனின் வீடு. ஃப்ரெண்ட் ஆஃப் ராமன், ராமனின் நண்பன் என்பதாக அவை உருவாகும். இந்த ஆஃப் பற்றி ப்ரிப்போசிஷன் பற்றிய பாடத்துல விரிவா பார்ப்போம்.
நாம இதுவரை படிச்ச சப்ஜெக்ட்ஸ், வேர்ப்ஸ், ப்ரோனவுன்ஸ் மற்றும் அதன் மாறுபாடுகள் இதையெல்லாம் வச்சுண்டு நிறைய வாக்கியங்கள் உருவாக்கி பழகுங்க. பயிற்சி, பயிற்சி, பயிற்சி. பயிற்சி தான் வெற்றியின் திறவுகோல், சாவி. நான் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் பயிற்சியை விடாம செஞ்சிட்டு வாங்க.
வாங்க, அடுத்த பாடத்துக்கு போவோம்.